என் பேர் முத்துக்குமார் சார்.
ஓகேண்ணா.
நான் வந்து ஒரு 7 வயசுலேருந்து இதில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆமாம் சார்.
ஓகே.
நம்ம அப்போ இருந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டத்தில் இது ஓடிக்கிட்டு இருக்குது.
இப்போ 7 வயசுன்னா எத்தனாவது வருஷம் அந்த வருஷம்?
அதான் 75 சார்.
75.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
50 வருஷம். ஆமாம் சார்.
இப்போ ஒரு காலங்கள் ரொம்ப ஒரு ஒரு வேகமாக ஒரு போயிட்டு இருக்குது, இயங்கிட்டு இருக்கிற ஒரு காலம். இப்போ நீங்கள் ஒரு அரிசி இப்போ தோசை ஒன்று சுடனா கூட ஒரு கிலோ 30 ரூபா 35 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் சார்.
ஒரு மிளகாத்தூள், ஒரு மல்லித்தூள் அப்படிங்கிற மாதிரி தூள் எல்லாம் ரெடிமேடாக வாங்கிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ அந்த Rice mill ல வந்து இப்போ ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சாத்தியமான ஒரு விஷயமா இருக்குதா?
சாத்தியமாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
வேறு என்ன பண்ணுறது, நம்ம வந்து இதில் செஞ்சிட்டோம். வேறு எங்கன்னா ஒரு பெயிண்ட் அடிக்கவோ இல்லை வேறு எதனா ஒரு வேலைக்கு போனாலும் அந்த இது போகல நமக்கு.
ம்
இந்த இதில் தான் வருது ஒழிஞ்சு. அதேமாரி ஒருத்தர் உங்களை மாரி ஒருத்தர் வந்து அந்த பிளேட்டு சாணா பிடிக்கிறதோடு கூப்பிட்டாரு, வா இதில் செய்யலாம் அப்படின்ட்டு.
ஓ ம்
எனக்கு அதில் எதுவும் அந்த இது இல்லை, இதில் தான் வருது ஒழிஞ்சு, இன்ட்ரெஸ்ட்டாக வருது ஒழிஞ்சு எனக்கு அதில் எதுவும் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதனால சரி, நமக்கு இதில் வர்ற வருமானம் வரட்டும், வர்ற காசு கரண்ட் பில் கட்டவும் சாப்பாட்டுக்கும் இதுக்கும் கரெக்டாக போகுது.
ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
சரி, இதை அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கோம் நாளைக்கு.
ம் ஓகேண்ணா, இப்படி ரன் ஆகிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
என்ன ஒரு நிதர்சனமான உண்மை அப்படி என்ன அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற ஒரு ஃபாஸ்டான உலகத்துக்கு வந்து ஒரு டெக்னாலஜி தகுந்த மாதிரி மாறணும்னு நாம நினைச்சாலுமே வந்து ஒரு இடைப்பட்ட இப்படி வயசு இருக்கிறவங்க வந்து அந்த டெக்னாலஜி தகுந்த மாதிரி மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். அது ஒரு கசப்பான உண்மையா இருந்தாலும் ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.